T twenty உலகக்கோப்பை தொடரில் இன்று நடைபெறும் போட்டியில் குரூப் சி பிரிவில் நியூசிலாந்து மற்றும் பப்புவா நியூ கினியா அணிகள் மோதுகின்றன. இந்திய நேரப்படி ட்ரினிடாடில் உள்ள பிரையன் லாரா மைதானத்தில் இன்று இரவு எட்டு மணிக்கு போட்டி தொடங்குகிறது. இரண்டு அணிகளும் ஏற்கனவே தொடரில் இருந்து வெளியேறிவிட்டதால் வெற்றியுடன் தொடரை முடிக்கும் முனைப்பில் களமிறங்க உள்ளன. பின்லாந்தில் நாளை நடைபெறவுள்ள பவோ நுர்மி சர்வதேச தடகள தொடரில் இந்தியாவைச் சேர்ந்த முன்னணி ஈட்டி எறிதல் வீரர் நீரஜ் சோப்ரா பங்கேற்க உள்ளார். பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த முன்னணி வீரர்களும் இந்த தொடரில் பங்கேற்கின்றனர். பிரான்சில் அடுத்த மாதம் தொடங்க உள்ள ஒலிம்பிக் போட்டிகளுக்கு முன்பாக நடைபெறவுள்ள இந்த தொடர் அதிக முக்கியத்துவம் பெற்றுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பவோ நுர்மி தொடரின் ஈட்டி எறிதலில் நீரஜ் சோப்ரா வெள்ளி வென்ற நிலையில் தனது நீண்ட நாள் கனவான தொண்ணூறு மீட்டர் தூர இலக்கை நீரஜ் சோப்ரா தற்போது அடைவாரா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.